கடிகாரமுள்ள போல என்ன கணந்தோறும் சுத்தி வாயா, என்ன தோரத்த தூள் பரத்த இந்த அள்ளி போ கிள்ளி போயா. புளி மூட்டை தூக்கி பார்த்தேன், இப்ப பூ மூட்டை தூக்க போறேன். இளஞ்சிறுக்கி ஒன்ன முறுக்கி என் அருணா கயிறாக்க போறேன். இடுப்புல கயிறா கிடக்க மனம் தயங்குதையா, கழுத்துல கயிறா வந்தா நித்தமும் சொந்தமையா. விழியால் தொட்ட அழகே இந்த ஆசை மாறாதே. ஆத்தாடி ஆத்தாடி செம்பருத்தி பூக்காரி ஆசைப்பட்டு பூத்திருக்காவா. ஓ ராசாத்தி ராசாத்தி ரங்கோனுக்கு ராசாத்தி ராப்பகலா காத்திருக்காவா. இது முதல் முதலாய் சிலு சிலுப்பு, முதுகு தண்டில் குரு குருப்பு, முழு விவரம் எனக்கு சொல்வாயா. என் அடி மனசில் சுகம் இருக்கு, அடிவயற்றில் பயம் இருக்கு, அதுக்கு மட்டும் மருந்து சொல்வாயா. ஆத்தாடி.